இராமகிருஷ்ண வித்தியாலயம் ஜுவேலிசா மூன்றாம் இடத்தினை பெற்றிருக்கின்றார். அன்போடு அழைப்பது இடம்பெற இருக்கின்ற நிகழ்வானது 50 மீட்டர் ஓட்ட நிகழ்வு
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தரம் 3 ஆண் பெண் இருபாலருக்குமான 50 மீட்டர் ஓட்ட நிகழ்வினை தொடர்ந்து
கல்வி அபிவிருத்தி பிரதி கல்வி பணிப்பாளர் திரு நேஜகஜேந்திரன் சார் அவர்களை அன்போடு வருக வருக என இந்த மிகவும் சுறுசுறுப்பான முறையிலே வேகமாக தரம் 5 மாணவர்கள் தங்களுடைய வீரங்களை காட்டிய வண்ணம் இருக்கின்றார்கள். தொடர்ந்து தரம் 3, 4, 5 மாணவர்கள்
ஓட்ட நிகழ்விலே பங்கு பெற்று அதனை நிகழ்த்தி
இந்த உடற்பயிற்சி கண்காட்சியிலே பங்கு பெற்றிய மாணவர்களுக்கான பரிசுகளை நடந்து முடிந்த போட்டிகளில் இல்லங்கள் பெற்ற பெறுபவர்கள் இன்னும் சற்று 4, 5 மாணவர்களுக்கான தடை தாண்டி ஓட்டல் நிகழ்வு இதற்கான
போட்டி நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையில் மாணவர்கள் உங்களது கரகோஷங்களை வழங்கி அவர்களை உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். நடைபெற காத்திருக்கின்றது. இல்ல பொறுப்பாசிரியர்களின் கவனத்திற்கு, இல்ல பொறுப்பாசிரியர்களின் கவனத்திற்கு பழைய வழங்கி வைக்கப்பட இருக்கின்றது. இந்த பரிசுகளை வழங்கி வைப்பதற்காக நாம் அன்போடு அழைப்பது அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அந்த வகையில் தரம் சேர்ந்த ஜூனா ஜோஹனியா இரண்டாம் இடத்தினை பெற்றுக் கொள்கின்றார். விவேகானந்தா இல்லத்தினை சேர்ந்த சானா தனுஷ்கா குறித்த மாணவியரை வெற்றி பெற்று அடுத்து தரம் 3 சேர்ந்து வழங்கி வைக்கப்பட இருக்கின்றது. இதனை வழங்கி வைப்பதற்காக மாணவருக்கான 50 மீட்டர் ஓட்ட நிகழ்வில் முதலாம் இடத்தினை பெற்று விவேகானந்தா இல்லத்தினை சேர்ந்த சானா அக்ஷயன் மூன்றாம் இடத்தினை பெற்றுக் கொள்கின்றார். விவேகானந்தா விபுலானந்தா இல்லத்தினை சேர்ந்த ராணா லிந்துஜன் இரண்டாம் இடத்தினை
கொண்டிருக்கின்றது. அது ஒரு அன்புமிக்க இல்ல பொறுப்பாசிரியர்களே, உங்களுடைய இல்லங்களிலாக எங்களுடைய இந்த மேடைக்கு முன்பாக அனுப்பி வைக்குமாறு வேண்டுகின்றோம். ஒரு ஆசிரியர் அவர்களை மற்றொரு தொகுதி பரிசுகள் வழங்கப்பட இருக்கின்றது. தரம் ஒன்றிலே கல்வி பயில்கின்ற அன்போடு அழைப்பது எங்களுடைய வலயக்கல்வி அலுவலகத்தின் உதவிக்கல்வி பணிப்பாளர் திரு கோவண்ணா ஜீவாகரன் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தயவு செய்து
பரிசில் வழங்கும் நிகழ்வு வெற்றியீட்டிய தரம் 3 மாணவர்களுக்கான, அதாவது தரம் 1 சேர்ந்த சகல மாணவர்களுக்கான 75 மீட்டர் ஓட்ட நிகழ்வில் பங்கு பெற்றி மூன்றாம் இடத்தினை பெற்றுக் கொள்கின்றார் நானா மோனிசன் விவேகானந்தா இல்லம்
ஜீவாகரன் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தரம் 1 மாணவர்களுக்கான
அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்வாக மற்றொரு பரிசில் வழங்கும் நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தரம் 4 பெண்களுக்கான 75 மீட்டர் ஓட்ட நிகழ்வில் பங்கு பெற்றி வெற்றியீட்டிய மாணவிகளுக்கான பரிசுகள் வழங்கி வைக்கப்பட இருக்கின்றது. இதனை வழங்கி வைப்பதற்காக நான் அன்போடு அழைப்பது ககு சித்தாண்டி இராமகிருஷ்ண வித்யாலயத்தினுடைய ஓய்வு நிலை உதவி அதிபர் திரு மூனா சுந்தரலிங்கம் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இவர்களுக்குரிய பரிசுகளை வழங்கி வைப்பதற்காக நான் அன்போடு அழைப்பது ககு சித்தாண்டி இராமகிருஷ்ண வித்யாலயத்தினுடைய ஓய்வு நிலை உதவி அதிபர் திரு மூனா சுந்தரலிங்கம் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அதன் அடிப்படையில் தரம் 4 பெண்களுக்கான 75 மீட்டர் ஓட்ட நிகழ்வில் மூன்றாம் இடத்தினை பெற்றுக் கொள்கின்றார் இராமகிருஷ்ணா இல்லத்தினை சேர்ந்த யோகண்ணா திலோனிஷா. இரண்டாம் இடத்தினை பெற்றுக் கொள்கின்றார் இராமகிருஷ்ணா இல்லத்தினை சேர்ந்த ஜேஎன்ஆ டன்சி. முதலாம் இடத்தினை பெற்றுக் கொள்கின்றார் விவேகானந்தா இல்லத்தினை சேர்ந்த யோகண்ணா சயமித்ரா. எனவே பெயர் குறிப்பிட்ட மாணவியரை வெற்றி கம்பத்துக்கு அருகாமையில் அனுப்பி வைக்குமாறு இல்ல பொறுப்பாளர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தற்பொழுது வெற்றி கம்பத்திலே தரம் 4 மாணவர்களுக்கான 75 மீட்டர் ஓட்ட நிகழ்வில் பங்கு பெற்றி வெற்றியீட்டியவர்களுக்கான பரிசுகள் வழங்கி வைக்கப்பட இருக்கின்ற உதவி அதிபர் திரு மூனா சுந்தரலிங்கம் ஐயா அவர்களை சுந்தரலிங்கம் சார் அவர்களுக்கு
ஒரு விவசாயி. நான் எனது பிரயாணங்களை உற்பத்தி செய்கிறேன். நன்றி.
ஓட்ட நிகழ்வில் பங்கு பெற்றி வெற்றியீட்டிய தரம் 5 பெண்களுக்கான பரிசுகள் மூன்றாம் இடத்தினை பெற்றுக் கொள்கின்றார் ராணா அஸ்வினி விவேகானந்தா இல்லம். வினோதோட போட்டி நிகழ்வில் கலந்து கொண்டு
பழைய மாணவர்களுடைய நிகழ்ச்சியை தொடர்ந்து பெற்றார்களுக்கான நிகழ்வு நடைபெற அன்போடு வேண்டுகின்றோம். அன்புமிக்க பெற்றார்களே, விரைவாக இந்த போட்டி நிகழ்விலே
உதயநாடா. நான் மட்டுமா நகரில் காரைதீவு எனும் இடத்திலிருந்து வருகிறேன்.
உங்களுடைய பெயரையும் சொல்லலாமே.
எனது முத்தமிழ் வித்தகர் விபுலானந்தர்.
விபுலானந்தர் வந்திருக்கிறார். எங்கே கரகோஷம்? விபுலானந்தர் அவர்களே, நீங்கள் என்ன சொல்ல போகின்றீர்கள் இந்த பிள்ளைகளுக்கு? இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகின்றீர்கள் சொல்லுங்க.
நான் ஒரு இலக்கியவாதி. என்னை போல் மாணவர்களும் இலக்கியவாதிகளைப் போல ஆக வேண்டும் என்று சொல்லுவேன்.
வேற எதுவும் சொல்ல போறீங்களா?
எனது வெள்ளை நிற மல்லிகையோ வேறெந்த மாமலரோ வள்ளல் அடிமைக்கும் வாய்த்த மலர் இதுவோ வெள்ளை நிற பூவுமல்ல வேறெந்த மலரும் அல்ல குப்பியவை காந்தல் கோமானார் வேண்டுவோம்.
சேர்த்தே தமிழ் இருக்குது. எதிர்காலத்தில் ஒரு பெரிய ஒரு இலக்கியவாதியாக அறிவாளியாக வர வேண்டும் என்று நாங்கள் அவருக்கு மீண்டும் ஒரு முறை கரகோஷம் செய்து கொள்வோம். சரி, நீங்க அப்ப போயிட்டு வாங்க.
இறுதி அறிவித்தல். இதனைத் தொடர்ந்து நடுவர்களுக்கான நிகழ்வு. பாடசாலையிலே கல்வி பயிலுகின்ற மாணவர்களின்.
மற்றொரு
பழனி மலையிலிருந்து வாராங்க அவ்வை பாட்டி அவர்களே, எங்களுக்கு
ஆத்திசூடி.
ஆத்தி சூடி சொல்ல வந்த அவ்வை பாட்டி. இப்ப நீங்க ஆத்தி சூடிய சொல்லலுமா? சொல்லுங்க.
ஆத்தி ஔவியம் பேசு ஆக்கல் சுருக்கு. நன்றி.
அவர்களுக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு.